வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஏர்டெல்லில் இருக்க HD பாக்ஸில் ஒரு விதமான பாக்ஸ் வந்து இருக்குது. அந்த பாக்ஸை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாக்ஸ் வந்து இதுதான். இந்த பாக்ஸை வந்து அன்பாக்சிங் பண்ணி இதில் என்ன ஸ்கீம் கொடுக்குறோம், இந்த பாக்ஸில் வந்து என்ன அப்படி சிறப்பம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவலெல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு கூட கூட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு மிக குறைந்த விலையில் DTH connection வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்குங்க. குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் தான். இது வந்து நார்மலாக பயன்படுத்துகிற பாக்ஸை விட அட்டைப்பெட்டியே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இது நம்மக்கிட்ட மொத்தமாக 10 பாக்ஸ் வந்து இருக்குது. 10 பாக்ஸில் அந்த அண்ணன் கேட்டார்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு 9 பாக்ஸ் தான் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. இந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி அந்த பாக்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரிமோட்டுக்கு சாரி அடாப்டருக்கே தனியாக ஒரு பொட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது இந்த விஷயம். அதுக்கப்புறம் பாக்ஸு, ஸ்டிக்கரு, இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல போகிற பாக்ஸ்லாம். ஆனால் இதில் வந்து இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இது xtream பாக்ஸில் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த அட்டை இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயம் நல்லாயிருக்கு. பாக்ஸ் ஒரு ஸ்டிக்கரு, கஸ்டமர் ரிலேஷன்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் மாதிரியே கொடுத்துருக்காங்க. என்ன புதுசாக இருக்குது இந்த பாக்ஸ். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு முன்னாடி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எதுக்குன்னு தெரில இது எனக்கு தெரிலங்க. இதை பற்றி என்னன்னு தெரில, ஓரமாக வச்சிடுறேன். HDMI cable, HDMI கேபிளே வித்தியாசமாக இருக்குங்க. புதுசாக இருக்குது HDMI cable பார்க்கறதுக்கு. ரிமோட்டு இது இப்போ பயன்படுத்துகிற ரிமோட்டு மாதிரியே இல்லைங்க, வித்தியாசமாக இருக்குது. ரிமோட்டு கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது.
பாக்ஸுக்கு ஓரமாக வச்சிடலாம். ரிமோட்டு நண்பர்களே, இதுதான் ரிமோட்டு. ரிமோட்டு நல்லா இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற இப்போ இருக்க ரிமோட்லாம் இல்லை, ரிமோட்டு மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் ஏர்டெல் டிடிஎல் டிவி பொறுத்த வரைக்கும் ரிமோட் எல்லாமே யூனிவர்சல் தான். நீங்கள் இதை வச்சு xtream பாக்ஸ் கூட ஆப்ரேட் பண்ணிக்கலாம். xtreambox வச்சு நம்ம ரிமோட் கூட பாக்ஸு நம்ம பாக்ஸ் கூட இது பண்ணிக்கலாம். ரிமோட் யூனிவர்சல் தான் நண்பர்களே. ரிமோட் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. ரிமோட்டு நல்லா இருக்குது, நல்லா இப்போ திடமாக இருக்குது. பழைய ரிமோட்லாம் சூப்பராக இருக்கும் போல இருக்குது. ஓரமாக வச்சிடுறேன். அப்புறம் HDMI cable, HDMI cable நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த இதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரிலாம் வரதில்லை, இந்த மாடல் கொடுத்துருக்காங்க. இது நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த இது அடாப்டருக்கே பாக்ஸை போட்டிருக்காங்க. இந்த விஷயம் நல்லா இருக்குது. நம்ம எப்பயும் பயன்படுத்துகிற அடாப்டர் தான் கொடுத்துருக்காங்க. அதில் 2 ஆம்ஸ் அடாப்டர் நல்லா இருக்குது. இப்போ வர பாக்ஸில் இந்த மாதிரி வரதில்லை, அடாப்டரு வேறு மாதிரி வருது. அடுத்து ஒரு புது பாக்ஸ் என்ன வந்தால் அப்போ வந்து போட்டு காட்டுறேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம கடைசியாக எதிர்பார்த்த செட்டாப் பாக்ஸு. செட்டாப் பாக்ஸு நல்லாயிருக்கு. இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த இருக்கிற ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க கஸ்டமர் கேருக்கு. இந்த பக்கம் கார்டு இருக்குது, 3 பின் கேபிள் இருக்குது, HDMI ரெண்டுமே இருக்குது. முன்னாடி இந்த லைட்டில் பவரு, இதில் சிக்னலுக்கு, அதாவது க்ரீன் லைட் எல்லோ ஆரஞ்சு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இது இருக்குது. மேலே இந்த ஏர்டெலுங்கிற அந்த இது வந்து நல்லா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது, பார்க்கறது பிடிச்சிருக்கு. டால்பி ஆடியோ கொடுத்துருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம வந்து பின்னாடி வந்து பார்த்துக்கலாம். இது கார்டு டைப் பாக்ஸுங்கிறதால உங்களுக்கு கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. சேட்டலைட்லேருந்து வர LNB out வந்து இதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். 2 HD STB, அதாவது 2 பென்ட்ரைவ் போடுற போர்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. HDMI போட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 3 பின் கேபிள் கொடுக்குற இது கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆப்டிக்கல் 5.1 ஆடியோ நீங்கள் கேட்கணுன்னா நீங்கள் இந்த இதுதான் போட்டு கேட்கணும். அதுக்கப்புறம் பவர் அடாப்டர் வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸு கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, நல்லா திடமாக இருக்குது. கீழே தகரத்தில் கொடுத்துருக்காங்க. பாட்டம் போட்டு நல்லா இருக்குது. நல்லா நல்லா தான் இருக்குது பாக்ஸு. சில பேர் கார்டாக இருக்கான்னு சொல்லிட்டு வாங்க யோசிப்பாங்க. கார்டு மாடல் பாக்ஸ்லாம் பழைய பாக்ஸ்லாம் தரமாக இருக்கும் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும். எனக்கு இந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கு. இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் ரூபா அப்படின்னா கீழே நம்ம நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், அதை கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். இதுதான் நண்பர்களே அன்பாக்சிங்கு.
நம்ம பார்த்த இந்த பாக்ஸ் வந்து மற்ற பாக்ஸ் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான பாக்ஸு. சில பேர் xtreambox வாங்கினா தான் ஆப்டிகல் போர்ட் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி இல்லாதவங்க, வாங்க முடியாதவங்க இந்த பாக்ஸ் வந்து தாராளமாக வாங்கிக்கலாம். இதில் 2 பென்ட்ரைவ் போடுற ஆப்ஷன் இருக்கிறதால நீங்கள் 2 பென்ட்ரைவும் போட்டு வந்து பயன்படுத்திக்கலாம். இன்னொரு சிறப்பம்சம் என்ன இருக்குன்னா, இதில் 5.1 ஆடியோ வந்து நீங்கள் கேட்டு பார்த்துக்கலாம். டெலிகாஸ்ட் ஆகிறது 5.1 ஆகாது. நீங்கள் போட்டு பார்க்குறத நீங்கள் வேணால் பார்த்துக்கலாம். டிடிஹெச்சில் வந்து 5.1 ஆடியோ வந்து எதுவுமே வந்து டெலிகாஸ்ட் ஆகாது. இந்த பாக்ஸ் வந்து இப்போ வரைக்கும் வந்து புழக்கத்தில் வந்து அவ்வளோவா இல்லை. இந்த பாக்ஸ் ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட குறிப்பிட்டு கேட்டார், இந்த மாடல் பாக்ஸாக வேணும்னு சொல்லிட்டு. அவருக்காக தான் இந்த பாக்ஸ் வந்து நான் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாங்கினேன். இது வந்து மற்ற இடத்துல வந்து கிடைக்காது. இது வந்து புக் பண்ணோடனே வந்து பண்ணுவாங்க அந்த மாதிரிலாம் இல்லை. இது உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், நான் வந்து கொரியர் தான் பண்ணுவேன். இதில் வாங்குற மாதிரியா இருந்தால் என்ன ஸ்கீம் வரும்னா, உங்களுக்கு 18 HD சேனலுடன் கூடிய தமிழ் அல்டிமேட் பேக்குன்னு ஒரு பேக் இருக்குது. அந்த package தான் உங்களுக்கு வந்து வரும். இந்த package சேனல் ஏதாவது தெரிஞ்சுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே வந்து நம்ம நம்பரில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு சேனல் வந்து கொடுக்குறேன். இந்த பாக்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.